ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டுக்கு எப்படி பெயிண்ட் பண்ணுறது, ஒரு சொந்த வீட்டுக்கு எப்படி பெயிண்ட் பண்ணுறது சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ப்ராப்பராக எப்படி வாழை ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி மேலே டேக் பண்ணுற வீடியோ, அதை பாருங்கள். கிராக்கு, பெயிண்ட் உறிஞ்சது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கோம், பாருங்கள். பெயிண்ட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராப்பராக வாழை ரெடி பண்ணணுங்க. இப்போ புது பூச்சாக இருந்துச்சுன்னா நம்ம பிர்லா ஒயிட்லேருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பட்டி வைக்கிறதா பட்டி வைக்கலாம், இல்லை பட்டி வைக்கலைன்னா ப்ரைமர் போயிடணுங்க. அடுத்தது அடுத்தது தாங்க நம்ம கலர் போகணும். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியில் உள்ள வெரைட்டிலாம் பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம ஏசியன் பெயிண்டில் டிராக்டர் எமல்சன் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்டோர் ரூமு அல்லது வாடகை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க, நிறைய கவரேஜ் ஆகுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்கோலைட்டு வருங்க. இது பார்த்திங்கன்னா உங்கள் சொந்த வீட்டுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்சம் காஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்குங்க. ஒரு ப்ரீமியம் லுக்கு தருங்க உங்களுக்கு. எனக்கு காசை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு லக்ஸரியான ஃபினிஷிங் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ராயல் போயிடலாங்க. உங்களுக்கு ராயல் பார்த்தீங்கன்னா பக்கா ஃபினிஷிங்கு, உங்களுக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. வால் லக்ஸரியான லுக்கும் அதில் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கறது, நீங்கள் லக்ஸரியாக எதிர்பார்த்தீங்கன்னா ராயல் போயிடலாங்க. மற்ற ப்ரீமியமாக இருந்தால் ஆப்கோலைட் போயிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் மட்டும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பெர்ஜரு, டியூலெக்ஸு இது மாதிரி தனித்தனியாக இருக்குங்க. நிப்பானு இது மாதிரி லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரையும் இருக்குது. உங்களுக்கு எது காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கோ அதை வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.